ஹலோ பியூட்டிஃபுல் சோல்ஸ், இன்றைக்கி நம்ம டாபிக் என்ன தெரியுமா? Chasing.
சேசிங்னா என்ன எல்லாருமே நினைக்கிறீங்க, நீங்க அவங்கள்ட்ட போய் பேசினா மட்டும்தான் Chasing அப்படின்னு. கிடையவே கிடையாது. அவங்க லைஃப்ல என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கு வருதா? அந்த ஆர்வத்தினால நீங்க போயிட்டு அவங்க சோசியல் மீடியாவை பாக்குறீங்களா, அவங்களோட ஸ்டேட்டஸ் பாக்குறீங்களா, ஸ்டோரி பாக்குறீங்களா, ஆஹ் டிபி என்ன போட்டிருக்காங்கன்னு பாக்குறீங்களா, அந்த டிபியை பார்க்கும்போது அவங்க ஃபேமிலியோட ஹாப்பியா இருக்கிறத பார்க்கும்போது ஒரு வலி வருதா, இதெல்லாமே சேசிங்க. நீங்க கம்ப்ளீட்டா அவங்கள வந்து அவாய்ட் பண்ணிடணும். அதாவது உம் அந்த தாட் வரும்போதே டக்குன்னு நீங்களே யோசிச்சு உங்களோட ப்ரொஃபைல் எடுத்து நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு டிசைட் பண்ணுங்க. இல்ல நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களால ஒரு நாள்ல அது செஞ்சிட முடியும்னு சொல்லல. ஃபர்ஸ்ட் எல்லாம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நீங்க slowly slowly teach yourself that இந்த பர்சன் தான் என்ன வேண்டாம்னு சொல்லிட்டாங்கல்ல, நானும் ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படிங்கறத யோசிங்க. ஒரு ஃபர்ஸ்ட் எல்லாம் நீங்க வந்து மேபி ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது பாப்பீங்க. அதுக்கப்புறம் slowly make it two days or three days, அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக்ல ஒரு வாட்டி. அப்படி போச்சு அப்படின்னா மெதுவா வந்து உங்களுக்கு அந்த பாக்கணுங்கிற ஆசையை விட்டுருவீங்க. நீங்க உங்க மைண்ட்ல வந்து கான்சென்ட்ரேஷன் மத்த இடத்துல போகணும். அதுக்குதான் வந்து இங்கதான் நம்ம வந்து செல்ஃப் லவ் பத்தி பேசுறோம். இங்க நீங்க வந்து சும்மா வீட்டுல அடைஞ்சு உட்கார்ந்து இருந்தீங்க அப்படின்னா உங்களோட எண்ணம் முழுதும் இந்த பர்சன் மேலேயே இருக்கும். அதுக்குதான் நீங்க என்ன பண்ணணும், வாக்கிங் போங்க, வெளியில ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏதாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஜாப் இருந்தா ஜாப்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, அது இல்ல அப்படின்னா சமையல் பண்ணுங்க, இல்ல புதுசா ஏதாவது ஒரு ஹாபி உங்களுக்கு முடிஞ்சது தெரிஞ்சது ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க, இல்ல கார்டனிங் பண்ணுங்க. இது எதுவுமே இல்லைன்னா சும்மா பாட்டு போட்டுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி டான்ஸ் பண்ணுங்க ரூம்குள்ள. Just make yourself happy. அதுக்குன்னு சோக பாட்டு போட்டுறாதீங்க, நல்ல பாட்டா போடுங்க. நல்லா ஜிம்ல எல்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பாட்டு போட்டு நீங்க பாட்டுக்கு டான்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச பாட்டுகள் டான்ஸ் பண்ணுங்க, இல்ல நீங்க பாடுங்க. Record your self. யாருமே கேட்க போறது இல்ல, நீங்களே உங்க பாட்டு பாடிட்டு ரெக்கார்ட் பண்ணுங்க. சோ இந்த மாதிரி உங்களை வந்து நீங்க வேற ஒரு விஷயத்துல திருப்பி விட்டுட்டாதான் நீங்க வந்து என்கேஜ்டா இருப்பீங்க. இல்லைன்னா என்ன ஆகும்னு தெரியுமா, நீங்க வந்து எகெயின் அண்ட் எகெயின் இந்த பர்சனை சேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நீங்க தப்பிக்கணும் அப்படின்னா நீங்க வந்து இங்க உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உங்க சுத்தில இருக்கிற கார்மிக்ஸ் என்ன சொன்னாலும் கண்டுக்காம நீங்க என்ன வேணா பேசுங்க, I am not going to bother அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட்ல நீங்க இருக்கணும். பழசு மாதிரி நீங்க ரிப்ளை பண்றதோ இல்ல கோவப்படுறதோ இல்லாம ரிஜெக்ட் பண்ணுங்க இவங்களை எல்லாரையுமே. உங்களோட ரிஜெக்ஷன் தான் இவங்களுக்கு எல்லாமே வந்து அடி. அது வரைக்குமே நீங்க வந்து திருப்பி பேசும்போது இவங்க எல்லாம் அதை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவையான ரியாக்ஷன் கிடைச்சிருது. நீங்க எப்போ ரிஜெக்ஷன் குடுக்குறீங்களோ அப்போதான் வந்து எல்லாருக்குமே வலிக்க ஆரம்பிக்கும். உங்க ட்வின் பிளேம்க்கு கூட நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு யோசிச்சும் உங்களோட டிவைன் மாஸ்குலைன் கிட்ட அந்த புல் இருக்கு, உங்களால அத பத்தி யோசிக்காம இருக்க முடியல அப்படின்னா நீங்க வந்து ஹீலிங் பண்ணுங்க. உங்க இன்னர் சைல்ட் ஹீலிங் எல்லாம் நிறைய பண்ணீங்கன்னா இந்த இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும் உங்களுக்குள்ள இருந்து.
எங்கெல்லாம் வந்து நீங்க உங்களுக்காக ஸ்டாண்ட் எடுக்கிறீங்களோ, நீங்க உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட விட்டு கொடுக்காம அவங்க போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு டெசிஷன் எடுக்கிறீங்களோ, அங்கதான் டிவைன் உங்களுக்கு வந்து கிஃப்டே தருவாங்க. எனக்கு வந்து ஒவ்வொரு விஷயமும் நான் யோசிச்சு பார்க்கும்போது நான் பண்ண ஹீலிங்கோ இன்னர் ஒர்க்கோ விட கடவுள் வந்து நான் வந்து கரெக்டா எனக்கு பவுண்டரி செட் பண்ணிக்கிட்டேனா, நான் திரும்ப வந்து என்னோட டிவைன் மாஸ்குலைன் என்ன ஹர்ட் பண்ணும்போது அதை வாங்கிக்கிட்டு பேசாம இருந்தேனா இல்ல வந்து நான் திரும்பி வந்துட்டேனா அப்படிங்கறதான் பார்த்தாரு. So when I did that, I got the reward immediately. நான் தான் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கறத நான் காமிச்சு கொடுத்தேன் அங்க. ஏன்னா ஒரு லாங் செப்பரேஷனுக்கு அப்புறம் திரும்பி பேசும்போது இனிமே போயிட்டா வந்து திரும்பி கிடைக்க மாட்டாங்களோ அப்படிங்கிற எண்ணத்துல நான் நிக்காம என்ன ஹர்ட் பண்ணா யாரையுமே நான் விட மாட்டேன் அப்படின்னு ஒரு டிசிஷன் நான் எடுத்தேன். அந்த டெஸ்ட்ல வந்து நான் வந்து வின் பண்ணிட்டேன். அதனால மட்டுமே அவர் வந்து எனக்கு கொடுத்த கிஃப்ட் அது. சோ இனிமே வந்து நீங்க யாருமே டிவைன் மாஸ்குலைன்ஸ் ஹாப்பியா இருக்காங்க, ஜாலியா இருக்காங்க அப்படிங்கிற அந்த எண்ணத்தை விட்டுட்டு நீங்க போனாதான் அவங்களுக்கு பிரச்சனையே வரும் அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. நீங்க போகாம அங்க நின்னுகிட்டு பாத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு நாளும் அவங்க வந்து ஹாப்பினஸ விட்டு வரப்போறது இல்ல. நீங்க வந்து ஒண்ணுமே பண்ணாம அவங்கள பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்தா கூட அதுவும் Chasing தாங்க. டிவைன் மாஸ்குலைனோட லைஃப்ல என்ன நடக்குது அப்படிங்கறத பாக்குறத விட உங்க லைஃப எப்படி மேன்மைப்படுத்திக்கலாம் அப்படின்னு தானே நீங்க யோசிக்கணும். சரி, ஒருத்தங்களுக்கு வந்து நீங்க அவங்க லைஃப்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு புல் இருந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு ஆசை இருந்தாலும் சரி, நீங்க அங்க என்ன யோசிக்கணும்? அவங்க லைஃப்ல நான் வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்கக்கூடாது. நீங்க அவங்கள வந்து ரொம்ப லவ் பண்றீங்கன்னா என்னோட அந்த அன்பு வந்து அவங்கள எந்த விதத்திலயும் கஷ்டப்படுத்த கூடாது, அதனால நான் அவங்கள விட்டுட்டு போயிடுறேன் அப்படின்னு டிசிஷன் பண்ணுங்களேன். அதுக்கப்புறம் அவங்க தானா வருவாங்க. எனக்கு வந்து தெரியும் இந்த புல் வந்து செம்மையா இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும், ஈஸி கிடையாது அப்படின்னு. ஆனா நீங்க டெய்லி உங்களுக்குள்ள ஒர்க் பண்ணிக்கிட்டே தாங்க இருக்கும். தட் அவங்கதான் எண்ட் ஆஃப் the world அப்படின்னு நினைக்காதீங்க. அது கடவுள் எதுக்கு தெரியுமா அந்த டிவைன் மாஸ்குலைன் உங்க முன்னாடி கொண்டு வந்து குடுக்குறாங்க? நீ உயிரே குடுக்கற ஒரு சுபாவம் உங்களுக்கு இருக்கு. நீ வந்து உயிரே கொடுத்தா கூட இந்த பர்சன் உனக்காக எதுவுமே செய்ய மாட்டாங்க. நீ என்ன பண்ணாலும் அவங்க வந்து உன் கூட நிக்க மாட்டாங்க. அப்ப நீ என்ன பண்ணுவ? அப்ப வந்து நீ லெசன்ஸ படிச்சுதானே ஆகணும்.
உங்களுக்காக உயிரை கொடுக்காம உங்களுக்காக நீங்க உங்க உயிரை கொடுங்க அப்படிங்கிற லெசன் தான் நமக்கு இங்க.
சோ அந்த முறையில நமக்கு வந்து டீச் பண்றாரு அவரு. சோ இந்த தேவையில்லாத அன்பு கொட்டுறது, தேவையில்லாத சென்டிமெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து தூக்கி போட்டாதான் நம்ம லைஃப்ல ஹாப்பியா இருக்க முடியும் அப்படிங்கறத அவர் நமக்கு காட்டி கொடுக்குறாரு. ரொம்ப மென்மையான மனசு உள்ள பர்சன்ஸ் நம்ம. ஆனா நம்ம வந்து நம்மளையே கஷ்டப்படுத்திட்டு ரொம்ப கவலையோட வாழ்ந்துட்டு இருப்போம். சோ கடவுள் பார்க்கும்போது அவருக்கு பிடிச்ச குழந்தைங்க நம்மெல்லாம் ஆஹ் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க? சோ உங்களுக்கு வந்து அந்த கஷ்டத்தை கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த ஜேர்னி அவர் நமக்கு தராரு. அதை நம்ம புரிஞ்சுக்காம நம்ம அங்கேயே ஸ்டக் ஆகி நின்னுட்டோம் அப்படின்னா நமக்கு அது இந்த ஜேர்னி முடிச்சதுக்கு அப்புறம் வரப்போற அவ்வளோ ஒரு பெரிய பெரிய அன்பளிப்பெல்லாம் வாங்க வேணாமா? இங்கேயே ஸ்டக் ஆகி நின்னுட்டோம்னா அது எப்படி நமக்கு கிடைக்கும்? Start your inner work and continue it on a daily basis. Slowly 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 முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க. டெய்லி உங்களால முடிஞ்ச அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ புக்கை எடுத்து எழுதுங்க. நான் சொல்றேன்ல, ட்ரிகர்ஸ் எல்லாம் எழுதுங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை அன்னைக்கு நடக்குது அப்படின்னா அப்போதான் உங்களுக்கு உங்களோட வேர்ஷன் எப்படி, உங்களோட மைண்டோட வேர்ஷன் எப்படி அப்படிங்கறது புரியும். அது வரைக்குமே நீங்க வந்து உங்க ஹார்ட்டோட அந்த பெயினை வச்சே யோசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த வேர்ஷன் கரெக்டா இருக்காது. நீங்க வந்து எவ்வளவுதான் மைண்ட்ல வந்து அதை யோசிச்சு அதை கிளியர் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சாலும் உங்களுக்கு வந்து அந்த ஃபுல் கிளாரிட்டி கிடைக்காது. ஏன் அப்படின்னா மைண்ட் will say that உங்களுக்கு வந்த பெயின், உங்களுக்கு வந்த கஷ்டங்கள் அப்படி மட்டுமே வந்து உங்களுக்கு வந்து அதை சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். எதனால ஒருத்தங்க வந்து நம்மள்ட்ட ஒரு வார்த்தை சொல்லும் போதோ இல்லைன்னா இந்த மாதிரி பேசும்போதோ எதனால எனக்கு கஷ்டம் வந்துச்சு, எதனால எனக்கு அங்க கோவம் வந்துச்சு அப்படிங்கறதான் நம்ம கிளியர் பண்ணணும். கோவம் வந்துச்சு, கஷ்டம் வந்து ஆஹ் ரொம்ப ஹர்ட் ஆயிட்டேன் அப்படிங்கறத மட்டுமே நம்ம யோசிச்சோம்னா அது கிளியர் ஆகாது. அதுக்கு தான் நான் எழுத சொன்னேன். எழுதும் போது என்ன ஆகும்னா உங்களை அறியாம நீங்க கம்ப்ளீட்டா அந்த நடந்த விஷயத்த ஃபுல்லா எழுதுவீங்க. அப்ப வந்து உங்களை அறியாம உங்க சோல்ல இருந்து வர வேண்டிய வார்த்தைகள் அங்க வரும். அப்போ வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். எங்க ஒர்க் பண்ணுங்கிறது உங்களுக்கு புரியும், எங்க பவுண்டரி செட் பண்ணுங்கிறதும் உங்களுக்கு புரியும். சோ அது உங்களை ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நீங்க வந்து ஒண்ணுமே பண்ணாம அவங்கள பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்தா கூட அதுவும் Chasing தாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா உங்க எனர்ஜி வந்து அவங்களுக்கு பயங்கரமா போயிட்டு இருக்கும். நீங்க இனிஷியல் டேஸ்ல கவனிச்சிருப்பீங்க, உங்களோட டிஎம் கிட்ட அந்த ஸ்டார்டிங் ஃபேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரொம்ப ஒரு இனிஷியல் டேஸ்ல வந்து உங்க டிஎம் கிட்ட பேசினாலோ இல்ல அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலோ உங்களுக்கு செம்மையா எனர்ஜி லோவா இருக்கும். ஆனா அதுக்கப்புறமா நீங்க அப்புறமா யோசிப்பீங்க, ஏன் இவ்ளோ டல்லா இருக்கேன், நான் எவ்வளவு இவங்களை பார்த்தாலே எனக்கு பிரச்சனையா இருக்கேங்கிற மாதிரி நமக்கு ஒரு பயம் வர்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துருவோம் நம்ம. அது எதனால அப்படின்னா அவங்களோட சோலும் நம்மளோட சோலும் ஆல்ரெடி அட்டாச்சு. சோ நம்ம சோல் ஆல்ரெடி அவங்கள ரெக்கக்னைஸ் பண்ணிடுச்சு. அவங்க ஹார்ட் வந்து நம்மளை இப்படி இழுக்க ஆரம்பிக்குது இல்லையா? அப்போ ஆக்சுவலி நம்ம சோல் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம வந்து நம்மளோட டிஎம்ஸ வந்து அவேக்கன் பண்ணணும். அவங்களும் ரொம்ப ஹர்ட்டா, ரொம்ப ஈகோவா, ரொம்ப உடஞ்சு போயிருக்காங்க. சோ அவங்களுக்கு நீங்க தான் அங்க வந்து ஹெல்ப் பண்ணணும், அதுக்குதான் நீங்க இங்க வந்திருக்கீங்க அப்படிங்கறத அந்த சோலுக்கு தெரியுது இல்லையா? அந்த சோல் உடனே அதை வந்து செய்ய ஆரம்பிக்குது. பட் ஆல்ரெடி நீங்களும் கம்ப்ளீட்லி வூண்டடாவும் ரொம்ப லோ எனர்ஜிலையும் இருக்கீங்க. அப்போ உங்களோட இன்செக்யூரிட்டிஸ் எல்லாமே வெளியில வந்து இருக்கிற டைம்ல உங்கள்கிட்ட இருக்கிற எனர்ஜியும் நீங்க வந்து அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா சுத்தமா துவண்டு போயிடுவீங்க. அப்படிதான் நீங்க dark night of the soul போறீங்க. ஏன்னா உங்களோட எல்லா ட்ரிகர்ஸும் உங்களுக்கு வந்துருது, அதே டைம்ல உங்களுக்கு அவங்கள்ட்ட இருக்கிற புள்ளியும் மாத்த முடியல. சோ உங்களுக்கே உங்க எனர்ஜி பத்தல, அதுல வேற நீங்க உங்க எனர்ஜிய உங்க டிஎம்க்கு வேற கொடுத்துட்டு இருப்பீங்க அந்த புள்ளிங்கனால. சோ அதுக்காகவே வந்து நம்ம இந்த சேசிங்கை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா நம்ம இன்னர் ஒர்க் பண்ணி நம்மளோட இந்த ட்ரிகர்ஸ் வந்து ஸ்டாப் பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. அதுக்கப்புறம் நீங்க அந்த இன்னர் ஒர்க் எல்லாம் பண்ணி வந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஹாப்பியா இருப்பீங்க. அப்போதான் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும், நான் வந்து இத்தனை நாள் இந்த டிஎம் பின்னாடியே போனது வந்து என்னோட லவ்னால கிடையாது, என்னோட இன்செக்யூரிட்டிஸ்னாலதான், அந்த அது ட்ரிகர் ஆனதுனாலதான் இவ்வளவு பிரச்சனை நான் பண்ணிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அப்போதான் உங்களுக்கு அன்கண்டிஷனல் லவ் எப்படி இருக்குங்கிறதும் தெரியும். நீங்க கண்டிப்பா அப்போ உங்க டிஎம் ரொம்ப நேசிப்பீங்க. அந்த அன்புல எந்த குறைவும் இருக்காது. ஆனா எந்த எதிர்பார்ப்புமே இருக்காது. அவங்க பின்னாடியே போகணும் இல்ல அவங்க என்கிட்ட வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு தாட்டே இல்லாம ரொம்ப ஃப்ரீயா வந்து நேசிப்பீங்க. கண்டிப்பா நீங்க அந்த ஸ்டேஜுக்கு வருவீங்க. நான் வந்து டெய்லி இந்த வீடியோஸ்ல வந்து சொல்றதும் அதேதான். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாருமே வந்து இது வரைக்கும் அதுல ரீச் ஆகாதவங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ஒரு ஸ்டேஜுக்கு வந்துருவீங்க. என்னோட சின்ன ஒரு கைடன்ஸ் தான் இது. ஜஸ்ட் உங்களை வந்து அந்த கையை பிடிச்ச அந்த பாத்தை காமிச்சு விடுறது, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீங்க அதுல சூப்பரா ஃபோக்கஸ் பண்ணி ஃப்ரண்ட்ல போயிடுவீங்க அண்ட் சூப்பரா அசெண்ட் ஆயிடுவீங்க. அது எனக்கு கண்டிப்பா தெரியும். So let us all do this together. நம்ம ஒரு ஃபேமிலியா இதை வந்து சந்தோஷமா பண்ணுவோம். I'm sorry guys, ரெண்டு நாளா வந்து செமையா காத்து மழை இந்த கிளிகள் சத்தம் அப்படின்னு பேக்ரவுண்ட்ல நல்ல நாய்ஸ் இருக்கு என்னோட ரெக்கார்டிங்ல. நான் வந்து அப்புறமா தான் கவனிச்சேன் அதை. பட் அதுல எனக்கு அதை ஒன்றும் பண்ண முடியல. அது கொஞ்சம்லாம் நான் எடிட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டேன். ஃபியூச்சர்ல நான் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா அதை பண்றேன். அப்புறம் வந்து ட்வின் ஃபிளேம்ஸ் அண்ட் மேரேஜ் அதை பத்தி நான் பேசியிருந்தேன். அதுல வந்து என்னோட சர்வீஸ் மைண்டை பத்தியும் அதுல வந்து என்னோட ட்வின் ஃபிளேம் கண்டிப்பா என்னோட சோல் பர்பஸ் பண்ணும்போது என் கூட வருவாங்கங்கிறது என்னோட நம்பிக்கை அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆஹ் அப்ப வந்து எனக்கு ஒரு டிஎஃப் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதாவது நம்ம சோசியல் சர்வீசஸ் எல்லாம் பண்றதுக்காக டிஎம்காக வெயிட் பண்ண வேண்டாம், ஆஹ் நம்ம வேலை செஞ்சு செஞ்ச ஆரம்பிச்சாதான் இந்த அசென்ஷனே ஆக முடியும் அப்படிங்கறது. நான் வந்து அத அதே ரெஸ்பெக்டோட நான் ஏத்துக்கிறேன். பட் ஸ்டில் எனக்கு இங்க என்ன கிளியர் பண்ணணும்னா என்னோட மெசேஜ் இங்க தப்பா கன்வே ஆயிருக்கு அப்படின்னு தோணுச்சு. சோ அவங்களுக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு ஒருவேளை இந்த மெசேஜ் தப்பா கன்வே ஆயிருந்தாலோ ஆஹ் அதனால நான் நினைச்சேன் இதை கிளியர் பண்ணலாம் அப்படின்னு. சோசியல் சர்வீஸும் சோல் பர்பஸும் சேம் கிடையாதுங்க. சோல் பர்பஸ்ங்கிறது ரொம்ப பர்சனலான ஒரு ஸ்பிரிச்சுவல் காலிங். அது அது வந்து நமக்கு ஒரு ஹீலிங் ஆகவோ இல்ல ஒரு கலையாகவோ இல்ல மத்தவங்களுக்கு டீச் பண்ற ஒரு விஷயமாகவோ ஆஹ் ஒரு பர்சனல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகவோ எப்படி வேணா நீங்க அதை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணலாம். சோல் பர்பஸ்ங்கிறது ஒரு சோல் இன்கார்னேட் ஆகி அதோட முக்திக்கு போறதுக்கு முன்னாடி கம்ப்ளீட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஆஹ் அது வந்து ஒரு சோசியல் சர்வீஸா தான் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. சோ அது வந்து நமக்கு வந்து என்ன அப்படிங்கறத நம்ம வந்து சர்ச் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனா நமக்கு கரெக்டா அது புரியாது. டெய்லி பேசிஸ்ல நம்ம எல்லாருமே வந்து சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். அது கண்டிப்பா டெஃபினெட்லி டிவைன் ஃபெமினன்ஸ் கண்டிப்பா பண்ணுவாங்க. ஏன்னா நம்மளாம் ரொம்ப எம்பாத்ஸ், அதிகமா மத்தவங்களை பத்தி நினைக்கிறவங்க. மத்தவங்க மனசு உருகுனா நமக்கு தாங்காது, அவங்களுக்கு முன்னாடி நம்ம அழுவோம், அந்த மாதிரி இருந்திருப்போம். நான் வந்து சோசியல் சர்வீஸ் பத்தி உங்க யாருக்குமே சொல்லித்தர வேண்டிய அவசியமே இருக்காது.
நிறையவே செய்யறவங்களா தான் இருப்பீங்க. உங்களுக்கு இருக்கான்னு கூட பார்க்காம மத்தவங்களுக்கு செய்யறவங்களா இருப்பீங்க நீங்க. சோ அத அதுவும் இந்த சோல் பர்பஸும் சேம் கிடையாதுங்க. நீங்க சோசியல் சர்வீஸ் பண்ணுங்க, தப்பே கிடையாது. ஆஹ் உங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க, கண்டிப்பா பண்ணணும். நான்லாம் ஆஹ் என்னால முடிஞ்சது எதுவோ நான் அது கண்டிப்பா பண்ணுவேன். அது வந்து நம்மளோட ஒரு செல்ஃப் சாட்டிஸ்பாக்சன். அதெல்லாம் இல்லைன்னா நம்ம எல்லாம் என்ன மனுஷங்க இல்லையா? ஆனா வந்து இதையும் தாண்டி ஒரு சோல் பர்பஸ்ங்கிறது இருக்கு. இப்ப நான் வந்து இந்த யூடியூப் சேனல் பண்ண ஆரம்பிச்சது வந்து என்னோட ஒரு சோல் பர்பஸ்க்கு கனெக்ட் ஆனதுதான். அந்த சோல் பர்பஸ் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடியோ இல்ல ஒன் இயர் முன்னாடியோ எனக்கு இதை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தா என்னால அதை யோசிச்சு கூட பார்க்க முடியாது. நான் வந்து ஒரு ட்வின் பிளேம் ஜேர்னி பத்தி ஒரு வீடியோ வந்து இவ்வளவு தைரியமா ஒரு சேனல்ல வந்து போடுவேனா அப்படின்னு கேட்டிருந்தா என்னால முடியாது. சோ என்னோட சோல் அசெண்ட் ஆக அசெண்ட் ஆக எனக்குள்ள அந்த தைரியம் வந்து இதை போடுற அளவுக்கு என்னால ஒரு தைரியமான ஒரு ஸ்டேட்டுக்கு வர முடிஞ்சது. அதே மாதிரி எனக்கு இருக்கிற சோல் பர்பஸ் இதை விட பெருசான ஒரு சோல் பர்பஸ் இருக்குன்னு நான் நம்புறேன். அந்த பர்பஸ்க்கும் நான் மெதுவா கனெக்ட் ஆவேன். கனெக்ட் ஆகும்போது ஃபியூச்சர்ல என்னோட டிஎம் என் கூட வந்து செய்வாங்க அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை, என்னோட சோல் எனக்கு சொல்லி கொடுக்கறது. அதுக்காக அவங்க அது வருவாங்கன்னு சொல்லிட்டு நான் எனக்கு வரப்போற சோல் பர்பஸ வந்து ஏத்துக்காம அவங்க வந்தாதான் செய்வேன் அப்படின்னு நாங்க இருக்கல. அப்படி உங்களுக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா அது தப்பு. Okay guys, thank you so much. Thank you for வாட்சிங் my videos. என்கிட்ட கொஞ்சம் பேர் வந்து பேசுனீங்க, நிறைய பேர் மெசேஜ் போட்டீங்க. I am so happy that you are all talking about your journey. உங்களோட அந்த அந்த ஒரு சுச்சுவேஷனை நீங்க ஷேர் பண்ணிக்கிறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ நம்ம வந்து இந்த சாட்டர்டே வந்து ஒரு ஜூம் மீட்டிங் நான் அரேஞ்ச் பண்றேன், செவன் பிஎம். நம்ம மீட் பண்ணுவோம், பேசுவோம் வித்தவுட் எனி ஜட்மெண்ட்ஸ். அங்க வந்து வேற யாரும் இல்லை, நம்ம மட்டும்தான் ஒரு க்ளோஸ்ட் குரூப். ஸோ நீங்க வந்து தைரியமா வாங்க, பேசுவோம். Let's understand our journey. நமக்கு டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலும் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இல்ல ஜஸ்ட் உங்களுக்கு அங்க வந்து பேசாம கொஞ்ச நேரம் உங்களோட ஒரு சோல் ஃபேமிலி கூட உட்காரணும் அப்படின்னு தோணுச்சுனாலும் வாங்க. Everybody is welcome. நான் வந்து சாட்டர்டே மார்னிங் வந்து லிங்க் ஷேர் பண்றேன். We will meet guys. Okay, bye, take care.